சோ அது மட்டும் இல்லாம நம்மளுடைய प्रीवियस இயர் எஸ்ஐல வந்து பாத்தீங்கன்னா ஜூன் मंथல இருந்து யோகா டே தட் மீன்ஸ் ஜூன் 21 உலக யோகா தினம் அத தான் வந்து என்ன பண்ணியிருந்தாங்க கேள்வியா கேட்டிருந்தாங்க அதாவது போன முறை ஜூன் மாசம் एग्जाम நடந்துச்சு ஜூன் மாசத்துல வரக்கூடிய ஒரு தேதியவே வந்து நமக்கு என்ன பண்ணிருந்தாங்க एग्जामல கேட்டிருந்தாங்க அந்த மாதிரி இந்த மாதிரி ஆகஸ்ட் मंथல நடக்க போகுது அப்ப ஆகஸ்ட் मंथல இருக்கக்கூடிய சில முக்கியமான விஷயங்களையும் ஜூலை मंथல இருக்கக்கூடிய சில முக்கியமான டேட்ஸையும் தெரிஞ்சிக்கிட்டா एग्जामக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கும் நான் ஃபீல் பண்ண நீங்க எப்படி ஃபீல் பண்றீங்கன்னு தெரியல சோ இன்னைக்கு நாம இத தான் தெரிஞ்சுக்கப் போறோம் போய் இல்லமா நான் முக்கியமா ரொம்ப

தமிழ்லேயும் அதேதாம்மா ஈரோ ஷீமாடின்னு சொல்லுவாங்க வந்து என்னன்னு சொல்லுவாங்க நாகாசாகி நாள் அப்படின்னு சொல்லுவாங்க யார் இவங்க என்ன இவங்களுக்குள்ள ரிலேஷன்ஷிப் இது மூலமா நம்ம ஸ்கூல் புக்ல படித்த தகவல்கள் எதுனா ஞாபகம் வருதா அதான் இப்ப நம்ம பாத்துற போறோம் சோ ஈரோஷிமா நாள் நாகாசாகி நாள் இது ரெண்டுமே ஜப்பான் நகரத்தில் உள்ள ஒரு மிகப்பெரிய நகரங்கள் இவைகள் அழிக்கப்பட்டன எந்த வருடம் அழிக்கப்பட்டன ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஐந்தாம் வருடம் இரண்டாம் உலக போரின் போது அழிக்கப்பட்டது அமெரிக்காவை சேர்ந்த அமெரிக்கா நாடின் மூலமாக ஆட்டோபாம் பாம் போட்டு என்ன பண்ணாங்க இந்த நகரங்களை அழிச்சாங்க ஆமாவா சோ அந்த பாம்புகளுக்கு பேர் வேற வச்சாங்க சோ ஈரோஷிமாவை அழிச்ச அந்த பாமனுடைய பெயர் வந்து என்னன்னு பாத்தீங்கன்னா லிட்டில் பாய் என்ன பாய் லிட்டில் பாய் சின்ன பையனும் ஆனா ஒரு நகரத்தையே அழிச்சு வச்சிருக்கு நாகாசாகி டே இந்த நாகாசாகி வந்து அதுக்கு பேர் என்னன்னு பாத்தீங்கன்னா குண்டு பையன் அது சின்ன குண்டு சொல்லிட்டு இந்த இரண்டு தான் அமெரிக்கா வந்து ஜப்பான் மேல வீசிச்சு அழைக்கப்பட்ட நகரங்கள் ஈரோஷிமா இந்த மாதமான ஆகஸ்ட் மாதம்னா ஆறாம் தேதி ஆகஸ்டும் எண்பதாம் தேதி ஆகஸ்டும் இந்த நாட்கள் வந்து அங்க இன்றளவும் என்ன பண்ணிட்டு இருக்காங்கன்னா இரங்கல்கள் தெரிவிச்சிட்டு தான் இருக்காங்க சோ லிட்டில் பாய் ஃபேட்மேன் சோ இதுல வந்து இந்த லிட்டில் பாய்ல எதை பயன்படுத்தினாங்க அவங்க அப்படின்னு பார்க்கும்போது யுரேனியத்தை பயன்படுத்தி இருக்காங்க என்ன பயன்படுத்தியிருக்காங்க பயன்படுத்திருக்காங்க லிட்டில் பாயில் மூலப்பொருளா அதே மாதிரி அவங்க எதை பாத்தீங்கன்னா புளுட்டோனியத்தை பயன்படுத்திருக்காங்க சோ மிகப்பெரிய கதிர்விச்சு கொண்ட இந்த தனிமங்கள் அதுல பயன்படுத்தினதனால தான் இன்றளவும் ஜப்பானில் அந்த நகரங்களில் பிறக்கக்கூடிய குழந்தைகள் ஊனமுற்ற வகையில் இருக்குது ஓகேவா சோ அப்ப இது ரெண்டு தகவல் நம்ம தெரிஞ்சுக்கிட்டு அது எங்க நடந்துச்சு தெரிஞ்சு எந்த வருஷம் நடந்துச்சு தெரிஞ்சு அந்த குண்டுவோட பேர் என்ன தெரியணும் அந்த குண்டு யூஸ் பண்ண மெட்டீரியல் என்ன தெரியணும் இவ்வளவு ஞாபகம் வந்துச்சுன்னா நீ ஸ்கூல் புக்கை படிச்சுட்டு தானே இருக்கேன் நல்லபடியான்றது தெரிஞ்சுக்கும் அடுத்தது பன்னெண்டாம் தேதி ஆகஸ்ட் ஆகஸ்ட் பன்னெண்டு வந்து இன்டர்நேஷனல் யூத் டே அதாவது சர்வதேச இளைஞர்கள் தினம் சர்வதேச இளைஞர்

இந்திய அளவில் இருக்கக்கூடிய இளைஞர்கள் கொண்டாடுவது நேஷனல் யூத் டே இன்டர்நேஷனல் யூத் டே இது வந்து நேஷனல் ரெண்டுத்துக்குமே வித்தியாசம் தெரிஞ்சுக்கிட்டீங்களா பன்னெண்டு நேஷனல் யூத் டே பன்னெண்டாவது ஆகஸ்ட் வந்து இன்டர்நேஷனல் யூத் டே பதினஞ்சு ஆகஸ்ட் நம்மளுடைய சுதந்திர தினம் எழுதி எழுதிமான கண்டிப்பா தேவையில்லை ஏன்னா எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்க வேண்டியது சுதந்திர தினத்தை பத்தி முக்கியமா தெரிஞ்சுக்க வேண்டியது இந்த வருடம் நீங்கள் கொண்டாடக்கூடிய சுதந்திர தினம் எத்தனையாவது சுதந்திர தினம் அப்படின்னு பாத்தீங்கன்னா எழுபத்தி ஏழாவது சுதந்திர தினம் அதை ஞாபகம் வச்சுக்கோங்க இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு நாம் கொண்டாடவிருக்கக்கூடிய சுதந்திர தினம் எழுபத்தி ஏழாவது சுதந்திர தினம் அடுத்தது இருபத்தி ஒன்பதாவது ஆகஸ்ட் இது ரொம்ப ரொம்ப முக்கியமான நாள் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா தேசிய விளையாட்டு தினம் நேஷனல் ஸ்போர்ட்ஸ் டே அப்படின்னு சொல்லக்கூடிய தேசிய விளையாட்டு தினத்தைதான் நம்ம எப்போ கொண்டாடுறோம் பாத்தீங்கன்னா இருபத்தி ஒன்பதாம் தேதி ஆகஸ்ட் வந்து கொண்டாடுறோம் இந்த தேசிய விளையாட்டு தினத்தை யாருடைய நினைவா கொண்டாடுறோம்னா ஹாக்கி விளையாட்டின் தந்தை என்று அழைக்கப்படக்கூடிய மேஜர் தயான்சன் அப்படி அவர்களுடைய நினைவான அவர்களுடைய நினைவாதான் இதை வந்து நம்ம என்ன பண்றோம் கொண்டாடுறோம் சோ இந்த விஷயங்கள்லாம் எனக்கு ஞாபகம் வந்து அப்ப ஆகஸ்ட் மாசம் எடுத்துக்கிட்டா ஒரு ஐந்து தினத்தை முக்கியமான தினமா கொண்டாடிருக்கேன் ஒன்னு ஆறு ஆகஸ்ட் இன்னொன்னு ஒன்பது ஆகஸ்ட் ஆறு ஆகஸ்ட் ஹீரோஷிமா ஒன்பது ஆகஸ்ட் நாகாஸ் அதே மாதிரி அதுல லிட்டில் பாய் இதில் ஃபேட் மேன் லிட்டில் பாயில் எதை பயன்படுத்தினாங்க அணு அந்த அணுகுண்டில் பயன்படுத்துறது வந்து யுரேனியம் ஃபேட் மேனில் பயன்படுத்தி அந்த இதுக்கு பேர் வந்து என்னன்னு பாத்தீங்கன்னா புளூட்டோனியம் ஸோ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி அஞ்சுல தான் வந்து என்ன பண்ணாங்க ஜப்பான் மேலே கொண்டு போட்டாங்க டுவெல்த் ஆகஸ்ட் இன்டர்நேஷனல் யூத் டே சர்வதேச இளைஞர் தினம் சொல்லுவாங்க இதுவே தேசிய இளைஞர் தினம்னா யாருடைய பிறந்த நாள் இதுவாக கொண்டாடுறோம்னா சுவாமி விவேகானந்தருடைய நினைவாக கொண்டாடக்கூடியது ஸோ என்னைக்குன்னு பாத்தீங்கன்னா ஜனவரி மாதம் பன்னிரெண்டாம் தேதி பதினைந்து ஆகஸ்ட் நம்மளுடைய சுதந்திர தினம் இந்த வருடம் நாம் கொண்டாடவிருப்பது எழுபத்தி ஏழாவது சுதந்திர தினத்தை இருபத்தி ஒன்பதாம் தேதி தேசிய விளையாட்டு வீரர் தெரிஞ்சு ஜூலை மந்த் முதல் ஜூலை அடுத்தது முதல் ஜூலை முதல் ஜூலை என்ன பாத்தீங்கன்னா தேசிய டாக்டர் மருத்துவ தினம் டாக்டர் ஓகேவா நேஷனல் டாக்டர் சொல்லுவாங்க எப்படி சார் ஞாபகம் வச்சுக்கலாம் பிக் பிக்பாஸ் கூட இருப்பாங்களே அவங்க ஒரு நர்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க அதே ஜூலை ஒன்றாம் தேதினா இரண்டாயிரத்தி பதினேழாம் வருடத்துல இருந்து நம்ம என்ன டேவாகவும் கொண்டாடுறோம்னா ஜிஎஸ்டி சரக்கு மற்றும் சேவை அந்த குட் அண்ட் சர்வீசஸ் கொண்டாடுறோம் இரண்டாயிரத்தி பதினேழாவது வருஷத்துல தான்

முன்னாள் பிரதமரான திரு அடல் பிஹாரி வாஜ்பாய் அவர்கள் தான் ஓகேவா திரு அடல் பிஹாரி வாஜ்பாய் அவர்கள் தான் என்ன பண்ணாருன்னு பாத்தீங்கன்னா ஜிஎஸ்டி வந்து இந்தியாவுக்கு எடுத்துட்டு வரணும்னு அவருடைய பீரியட்லயே சொன்னாங்க அதை இப்ப இருக்கக்கூடிய பிஜேபி கவர்மெண்ட் வந்து என்ன பண்ணுச்சுன்னு பாத்தீங்கன்னா நிறைவேற்றி வச்சுச்சு அப்ப ஜிஎஸ்டி தந்தை திரு அடல் பிஹாரி வாஜ்பாய் அவர்கள் ஜிஎஸ்டி எடுத்து வரப்பட்ட ஆண்டு நம்ம இந்தியாவில ரெண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு ஜூலை ஒன்றாம் தேதி முதல் அமலுக்கு எடுத்து வரப்பட்டது சோ அதனால ஆண்டுல இருந்து நம்ம அதை ஜிஎஸ்டி டேவா கொண்டாடுறோம் ஜூலை ஒன்னு சோ ஜூலை ஒன்னு வேறு என்ன தினம் நேஷனல் டாக்டர்ஸ் அதே மாதிரி பதினொன்னு ஜூலை இது என்ன தினம் பாத்தீங்கன்னா வேர்ல்டு பாப்புலேஷன் டே என்ன டே வேர்ல்டு பாப்புலேஷன் டே உலக மக்கள் தொகை நாள்னு சொல்லுவாங்க ஓகேவா உலக மக்கள் தொகை நாள் இதுல தான் வந்து மக்கள் தொகை பத்து வருடங்களுக்கு ஒரு முறை எடுக்கணும்னு சொன்னாங்கல்ல சோ ஒவ்வொரு வருடமும் பதினொன்றாம் தேதி ஜூலை மாதத்தை வந்து என்ன சொல்லுவாங்க மக்கள் தொகை நாளா செலிப்ரேட் பண்ணுவாங்க பன்னிரெண்டு ஜூலை இது என்னன்னு பாத்தீங்கன்னா வேர்ல்டு மலாலா டே மலாலா அப்படின்னு சொல்லுவாங்க மலாலானா யாருமா அவங்க வந்து பாகிஸ்தானை சேர்ந்த ஒரு பெண் அங்க இருக்கக்கூடிய பெண்களுக்கு படிப்பு வந்து கிடைக்கணும்னு சொல்லிட்டு பாடுபட்டு அடிபட்டவங்க அவங்க சோ அமெரிக்கான நோபல் பரிசையும் வென்றார்கள் இந்தியாவை சேர்ந்த ஒரு ஒரு அந்த விருதுகள் வந்து பகிர்ந்துகிட்டார் அந்த வருஷம் ரெண்டாயிரத்தி பதினான்காம் ஆண்டு கைலாஷ் சத்யார்த்தி அவர்களுக்கும் இந்தியாவிற்கு இந்தியாவில் வந்து அவருக்கு அமைதிக்கான நோபல் பரிசு வழங்கப்பட்டது பீஸ்காக சோ அதே மாதிரிதான் யாருக்கு கூட சேர்ந்த அப்ப விருது வழங்கப்பட்டதுன்னா மலாலா யூசுஃபாய் ஓகேவா அப்ப வேர்ல்டு மலாலா டேவை அப்ப வந்து ஐநா சபை அறிவிச்சு பன்னிரெண்டாம் தேதி ஜூலை இது தெரிஞ்சு வச்சுக்கோங்க நாங்க மலாலாவை பத்தி இன்ஃபர்மேஷன் சொல்றதுக்காக தான் இந்த டேவே எழுதி போட்டேன் அப்ப வேர்ல்ட் மலாலா டே வந்து எப்போ பன்னெண்டு ஜூலை அதுக்கு கைலாஷ் சத்யார்த்தி அவர்களுக்கும் அமெரிக்கா நோபல் பரிசு இந்தியாவில இருந்து கிடைச்சிருக்கு தெரிஞ்சு வச்சுக்கோ பதினெட்டு ஜூலை இது வந்து நமக்கு புக்ல கூட இருக்கும் இன்டர்நேஷனல் டே நெல்சன் மண்டேலா மண்டேலா டே ஓகேவா நெல்சன் மண்டேலாவினுடைய இன்டர்நேஷனல் டே ஃபார் நெல்சன் மண்டேலா இருபது ஜூலை இருபத்தி ஆறு ஜூலை இருபத்தி ஒன்பது ஜூலை நம்ம கீழே இருந்து போயிடலாமா இருபத்தி ஒன்பது ஜூலை வந்து நேஷனல் டைகர் டே முக்கியமான டே இதுதான் ஓகேவா தேசிய புலிகள் தினம் தேசிய புலிகள் தினம் புலிகளை பத்தி சொன்னது புலிகள் ரொம்ப முக்கியம் புலிகள் கிட்டத்தட்ட மூவாயிரத்தி அறுநூத்தி எண்பத்தி ரெண்டு புலி இருக்கு இப்போதைக்கு கணக்கெடுப்பு பெரிய நம்ம இந்தியாவில மூவாயிரத்தி அறுநூத்தி எண்பத்தி ரெண்டு உலக அளவில் இருக்கக்கூடிய புலிகள்ல எழுபது சதவீதம் புலிகளை இந்தியாவையே கொண்டுள்ள பெருமை வந்து அந்த ப்ராஜெக்ட் டைகர் அப்படின்னு நம்ம இனிஷியேட்டிவ் பண்ணலாம் எப்ப இனிஷியேட் பண்ணா அது ஒரு கேள்வி உங்களுக்கு ப்ராஜெக்ட் டைகர் அது அதை நம்ம இனிஷியேட் பண்ண ஒரு காரணத்தினால இன்று நம்ம புலிகளை வந்து காப்பாத்தி ஓகேவா இருபத்தி ஆறு ஜூலை வந்து கார்கில் விஜய் दिवास डे கார்கில் விஜய் திவாஸ் டே வருஷத்துக்கு இது ரெண்டு முறை வரும் ஒன்னு இருபத்தி ஆறு ஜூலை இன்னொன்னு டிசம்பர் டிசம்பர் பதினாறு ஒன்னு ஜூலை இருபத்தி ஆறு ஒன்னு பதினாறு இருபத்தி ஆறு ஜூலை ஒன்னு டிசம்பர் ஒன்னு சோ என்னன்னா நம்ம இந்தியா வந்து பாகிஸ்தான் கூட மோதி ஜெயிச்ச ஒரு விஷயத்தை செலிப்ரேட் பண்றதுதான் சோ அந்த ஆபரேஷன் பேர் விஜய் ஆபரேஷன் பேரு என்ன விஜய் அப்ப கார்கில் விஜய் திவாஸ் டே என்றது பதினாறு டிசம்பர்லயும் வரும் இருபத்தி ஆறு ஜூலைலயும் வரும் இருபத்தி ஆறு ஜூலைன்றது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பதாவது வருஷம் ஏற்பட்ட இந்தியா பாகிஸ்தான் போரில் இந்தியா வெற்றி பெற்றதை வந்து சிறப்பிக்கும் விதமாக கொண்டாடப்படுவது இருபத்தி ஆறு ஜூலை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒண்ணுல இந்தோ பாகிஸ்தான் வாரி ஏற்படும் போது பதினாறு டிசம்பர்ல ஜெயிச்சதுனால அது சிக்ஸ்டீன்த் டிசம்பர் வந்து கொண்டாடுறது சோ இந்த ரெண்டு டேட்டுக்கும் வித்தியாசம் இருக்கு இது தொண்ணூத்தி ஜெயிச்சும் அது எழுபத்தி ஒண்ணுல ஜெயிச்சும் கார்கில் விஜய் திவாஸ் டே இருபது ஜூலை ஒண்ணு இருக்கா சோ இருபது ஜூலை என்ன பாத்தீங்கன்னா இன்டர்நேஷனல் செஸ் டே என்னது சர்வதேச சதுரங்க விளையாட்டு ஏன் இதனா இப்ப ரீசெண்டா இந்த விளையாட்டை வந்து பெருமையெல்லாம் படுத்திட்டு இருக்காங்க ஒலிம்பியாட் போட்டி கூட இப்ப நாற்பத்தி ஒன்றாவது ஒலிம்பியாட் போட்டி யார் நடத்தணும் நம்ம தமிழ்நாட்டு வந்து சென்னையில தான் நடந்துச்சு சோ செஸ் டேவை கேக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு அப்ப இன்டர்நேஷனல் செஸ் சதுரங்க தினம் அப்படின்னு சொல்லுவாங்க சோ சதுரங்க தினம் என்னைக்கு நம்மளுடைய இருபது ஜூலை அப்ப இதெல்லாம் புரிஞ்சுச்சா அப்ப பஸ்ட் ஜூலை நேஷனல் டாக்டர் ஜூலி டாக்டர் அன்னைக்கு ஜிஎஸ்டி டே ஜிஎஸ்டி உடைய தந்தையார் அட்டல் பிஹாரி வாஜ்பாய் அவர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நாலுல பிரான்ஸ்ல முதன் முதல்ல அறிமுகப்படுத்தப்பட்டது ஜிஎஸ்டி அடுத்தது லெவன்த் ஜூலை உலக மக்கள் தொகை தினம் பன்னிரெண்டாவது ஜூலை மலாலா யூசுப் அவங்க வந்து கைலாஷ் சத்தியார்த்தியோட அமைதிக்கான நோபல் பரிசு பகிர்ந்துகிட்டாங்க எயிட்டீன்த் ஜூலை நெல்சன் மண்டேலா டே இருபது ஜூலை வந்து ஜிஎஸ்டி இருபத்தி ஒன்பது வந்து தேசிய புள்ளிகள் தினம் இப்பத்தி கணக்கெடுக்க பண்ணி நம்ம இந்தியாவில் எவ்வளவு புள்ளி இருக்கா மூவாயிரத்தி அறுநூத்தி எண்பத்தி ரெண்டு இது கேட்க மாட்டாங்க இப்பதான் ரீசெண்டா வந்ததுனால சோ இருபத்தி ஆறு ஜூலை வந்து விஜய் கார்கில் திவாஸ்

மொத்த கொழுப்பு பொருட்கள் என்னது மொத்த கொழுப்பு பொருட்கள் இதுதான் இந்த மொத்த கொழுப்பு பொருட்கள் எவ்வளவு இருக்குன்றத பேஸ் பண்ணி தான் சோப் நல்ல சோப்பா கெட்ட சோப்பானே முடிவு பண்ணுவாங்க டிஎஃப்எம் அதிகமா இருந்துச்சுன்னா பெஸ்ட் சோப் நீங்க யூஸ் பண்றதுக்காக குளியல் சோப்ல டிஎஃப்எம் கம்மியா இருந்துச்சுன்னா இட்ஸ் வஸ்ட் சோப் ஓகேவா அவ்வளவுதான் டிஃபரன்ஸ் அப்ப டிஎஃப்எம்னா டோட்டல் ஃபேட்டி மேட்டர் மொத்த கொழுப்பு பொருட்களை குறிப்பது தான் டிஎஃப்எம் என்ற வார்த்தை சோ டிஎஃப்எம் அதிகமா இருந்துச்சுன்னா அந்த சோப் நல்ல சோப்பு யூஸ் பண்ணலாம் டிஎஃப்எம் கம்மியா இருந்துச்சுன்னா அந்த சோப் கெட்ட சோப்பு கம்மியா யூஸ் பண்ணலாம் ஓகேவா அடுத்தது தமிழ்நாட்டில் உள்ள தேனி மாவட்டத்தில் வெங்கடாச்சலபுரத்தை சேர்ந்த ராதிகா ராமசாமி இவர் வந்து ஒரு இந்திய இந்திய முதல் பெண் இந்தியாவை சேர்ந்த முதல் பெண் வன உயிரி பாதை புகைப்பட கலைஞர் வன உயிரி புகைப்பட கலைஞர் இவங்களை பத்தி தெரிஞ்சு வச்சுக்கோங்க இதெல்லாம் எக்ஸ்ட்ரா துணிக்கு நான் சொல்றது கலைஞர் இவங்க தான் கலைஞர் ஓகேவா இந்தியாவை சேர்ந்த முதல் பெண் வன உயிரி புகைப்பட கலைஞர் இந்த பொண்ணுக்கு வந்து காடுகளை போட்டோ பிடிச்சி அந்த காடுகள் இருக்கக்கூடிய பறவை இனங்கள் எல்லாம் போட்டோ பிடிச்சி பாக்குறதுல ரொம்ப ஆர்வமா இருக்கு ஸோ தமிழகத்தை சேர்ந்த ஒரு பெண் அவர்கள் தான் இந்தியாவை சேர்ந்த முதல் வன உயிரி புகைப்பட கலைஞரும் ஆவார் ஸோ அந்த பெண் எந்த இடத்தை சேர்ந்தவங்க தேனி மாவட்டம் வெங்கடாஜலபுரத்தை சேர்ந்தவர்கள் அந்த பெண்ணோட பேர் என்ன ராதிகா ராமசாமி ஓகேவா ரா ரா ஓகேவா ரா ரா ராதிகா ராமசாமி அவர்கள் தான் இந்தியாவை சேர்ந்த முதல் வன உயிரி புகைப்பட கலைஞர் ஞாபகம் வச்சுக்கோங்க மறந்துடாதீங்க அடுத்தது தமிழ்நாடு சீக்கிரம் முடிச்சிடலாம் டக்கு டக்கு முடிஞ்சிடும் அவ்வளவுதான் தமிழ்நாடு முதல் நகராட்சியா எது அறிவிக்கப்பட்டுச்சுன்னு பாத்தீங்கன்னா வாலாஜா பேட்டை நான் வேலூர் மாவட்டத்தில் அப்ப இருந்த வாலாஜா பேட்டை தான் தமிழ்நாட்டை சேர்ந்த முதல் நகராட்சியாக அறிமுகப்படுத்தப்பட்டது சோ இப்போ இது வேலூர்ல இல்ல எங்க இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா ராணி

அந்த மெட்டீரியலுடைய பெயரை சொல்லுங்க மற்றும் அதை பயன்படுத்தப்பட்ட வருடம் என்னன்னு சொல்லுங்க காஃபி சேலஞ்ச் வந்து காஃபி வித் ஹரிஷ் நல்லா போச்சா எனக்கும் காஃபி சூட் ஆறிடுச்சு நான் போய் குடிக்கிறேன் நீங்க உங்களுடைய காஃபியை குடிச்சிட்டு இன்னைக்கு ஒரு தினத்தை சிறப்பாக ஆரம்பிங்க நம்ம சக்சஸ்ஃபுல்லா முடிக்கிறோம் ஓகேவா தேங்க்யூ இணைந்திரங்கள் காவலர்களை தொடர்ந்து பயணிப்போம் முப்படை பயிற்சி மாயத்துறேன் நன்றி வணக்கம்